பின்னணி பாடகியுமான பவதாரிணியின் மறைவை மறக்க முடியாமல் அவரது தம்பியும் இசையமைப்பாளருமான yuvan shankar raja அப்பப்பொழுது புகைப்படங்களை வெளியிட்டு வருகிறார். பிரபல இசையமைப்பாளரின் மகளும் பின்னணி பாடகியுமான பவதாரிணி புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த மாதம் 25ஆம் தேதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். பவதாரணியின் மறைவிற்கு திரையுலகினர் பிரபலங்கள் பலரும் அஞ்சலி செலுத்தியதுடன் அவர் பாடிய தேசிய விருது பெற்ற மயில் போல பொண்ணு ஒண்ணு என்ற பாடலை பாடி பவதாரணியின் உறவினர்கள் வழி அனுப்பினர். பவதாரிணி 2005ஆம் ஆண்டு சபரிராஜ் என்பவரை திருமணம் செய்ததுடன் இவருடன் இலங்கையில் வாழ்ந்து வந்தார். இவரது மறைவு திரைத்துறையில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. குடும்பத்தினர் இன்னும் மீளாமல் இருந்து வருகின்றனர். இந்த நிலையில் பவதாரிணியின் தம்பியும் இசையமைப்பாளருமான யுவனுக்கு பலரும் ஆறுதல் கூறி வருகின்றனர். பவதாரிணியின் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தினை யுவன் வெளியிட்டு கேப்ஷன் கொடுத்துள்ளார். பவதாரிணி இறந்து ஒரு மாதம் ஆகிவிட்ட நிலையில் யுவன் தன்னுடைய மகள் மற்றும் அக்காவுடன் இருக்கும் புகைப்படத்தினை வெளியிட்டுள்ளார். இதில் குழந்தையின் புகைப்படத்தை காட்டாமல் முகத்தில் ஒரு இமேஜை வைத்து மறைத்திருக்கிறார். இதனை கவனித்தால் குழந்தையின் பிறந்த நாள் விழா போன்று காணப்படுகிறது. தானும் தன்னுடைய அக்கா மற்றும் குழந்தை 3 பேரும் மட்டுமே கொண்டாடிய சின்ன பார்ட்டி என்று அந்த புகைப்படத்தில் யுவன் கேப்ஷன் கொடுத்துள்ளார். அதாவது தன்னுடைய குடும்பத்தினர்கள் யாரும் இல்லாவிட்டாலும் தானும் தன்னுடைய அக்கா தன் குழந்தை 3 பேர் மட்டுமே நாங்கள் அந்த பார்ட்டியை கொண்டாடி இருந்தோம் என்று யுவன் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் தன்னுடைய அக்கா குறித்து அவர் வெளியிட்ட பதிவுக்கு பலரும் ஆறுதல் கூறி வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம yogi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.